Velmaral சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் பல பேரோட நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருக்கிற கடன் பிரச்சனையை தான். வாங்கின கடனை அடைக்க முடியலையே, அடகு வச்ச நகையை மீட்க முடியலையேன்னு கவலைப்படுறீங்களா? கவலையை விடுங்க. பிரபஞ்ச சக்தியும் எளிய தாந்திரீக முறையும் பயன்படுத்தி எப்படி இதுல இருந்து மீண்டு வர்றதுன்னு பார்ப்போம். கடன் நிவர்த்திக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஏன் இந்த நேரம் கிழமைன்னு பார்த்தோம்னா, செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னெண்டு முதல் ஒன்னு முப்பது வரை செவ்வாய் ஹோரை மற்றும் குளிகை நேரம் இணையக்கூடிய அற்புதமான காலம். செவ்வாய் பகவான் தான் கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் அதிபதி. குளிகை நேரத்தில் நாம் ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினால் அது தடையின்றி தொடர்ந்து நடந்து நன்மையில் முடியும். அதனால் தான் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் கடனை அடைப்பதாக சங்கல்பம் செய்து உங்கள் கடன் சுமையை பனி போல உருக்கிவிடும். எப்படி பண்றதுங்க? செவ்வாய்க்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணி முதல் ஒண்ணு முப்பது மணிக்குள்ள இதை செய்யணுங்க. எப்படி செய்யணும்னா, ஒரு வெள்ளை தாள், வெள்ளை பேப்பர்ல பச்சை நிற பேனாவால, ஏங்க பச்சை நிறத்துல எழுதணும் அது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். உங்களுக்கு கடன் கொடுத்தவர் பெயரை எழுதி அந்த தொகையை எழுதுங்க. அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ ஐம்பதாயிரமோ அஞ்சு லட்சமோ அந்த தொகையை அதுல எழுதணும். இந்த கடன் முழுமையாக அடைந்து விட்டது, நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு மனசார மனதால நினைச்சு எழுதுங்க. அந்த தாளுக்குள்ள உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன தொகையை, ஒரு ரூபானாலும் சரி, பத்து ரூபானாலும் சரி, நூறு ரூபானாலும் சரி, வச்சு மடிச்சு உங்க படுக்கைக்கு அடியில வச்சிருங்க. அது உங்க ஆழ் மனசுல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கி பண வரவுக்கான வழியை நிச்சயமா காட்டும். ஏன் பச்சை கலர் பேனாவால எழுதணும்? பச்சை நிறம் என்பது வளர்ச்சி, செழிப்பு மற்றும் பணத்தின் அடையாளமாகவே கருதப்படுது. உலக அளவில் பணத்தின் குறியீடாக பச்சை நிறமே அதிகம் பயன்படுத்தப்படுதுங்க. பச்சை நிறம் உங்கள் வா ஆழ்மனதில் எல்லாம் வளமாக இருக்கிறது என்ற எண்ணத்தை விதைக்கும். கடனை அடைத்து செல்வத்தை சேர்க்க தேவையான நேர்மறை ஆற்றலை, பாசிட்டிவ் வைப்ரேஷன், இந்த நிறம் உங்கள் மூளைக்கும் உடலுக்கும் கடத்தும். பச்சை கலர் என்றால் வெற்றி. பொதுவாகவே நாம் ஒரு காரியத்தை தடையின்றி நடப்பதை பச்சை கொடி காட்டி விட்டார்கள் அப்படின்னு சொல்வோம். அதுபோல நீங்கள் பச்சை நிறத்தில் உங்கள் கடன் அடைந்து விட்டதாக எழுதும் பொழுது பிரபஞ்சம் அதற்கு தடையற்ற பாதையை அமைத்து கொடுக்கும் என்பது ஒரு உண்மை. அதுபோல அடுத்ததா பல பேர் கேட்கறது, அடகு வச்ச நகையை எப்படிங்க மீட்கிறது? இது எல்லா ராசிக்கும் அதிர்ஷ்டமான எண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏஞ்சல் எண் எட்டு ஐந்து எட்டு அப்படிங்கிற ஒரு ஏஞ்சல் எண்ணை ஒரு பேப்பர்ல எழுதி உங்க கையில வச்சுக்கோங்க. அல்லது அடை அடிக்கடி உச்சரிங்க. எட்டு ஐந்து எட்டு என்கிற எண்ணை அடிக்கடி உங்கள் வாயால் உச்சரிங்க. அவசரமா ஒரு கைமாத்து காசு வேணும் அல்லது மருத்துவ செலவுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறவங்க எட்டு ஒன்பது ஏழுங்கிற எண்ணை மனசுக்குள்ளேயோ அல்லது உங்க இடது மணிக்கட்டுல அதே பச்சை நிற பேனாவில எழுதிக்கோங்க. இது ஒரு மேஜிக் போல உங்க வாழ்க்கையில வேலை செய்யும்.
இதை செய்யும் போது முக்கியமானது நம்பிக்கை. இது நடக்குமா நடக்காதா, இது என்ன பித்தலாட்டம்னு சந்தேகமே படாம நடந்துருச்சு, எனக்கு இப்பவே இது நடந்துருச்சுன்னு நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகப்பெருமானின் அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பண கஷ்டம் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Velmaral சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு எழுதுங்க. வெற்றி நிச்சயம். Thank you.